Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வாழைத்தண்டு கூட்டு. நம்ம குக்கர்லேயே எப்படி ஈஸியாக இந்த கூட்டு ரெசிபியை செய்யலான்றதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இந்த வாழைத்தண்டை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறையாவது எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய ஃபைபர்ஸ் இருக்குது. வாங்க இந்த சூப்பரான வாழைத்தண்டு கூட்டை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? நான் இன்றைக்கி இந்த சைஸ் அளவுக்கு வாழைத்தண்டு எடுத்துக்கிறேங்க. இது வந்து ஒரு நாலு பேருக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வாழைத்தண்டை கட் பண்ணி போகிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளை கலந்து வச்சுருக்கேன். அப்போ தான் நம்மளுடைய வாழைத்தண்டு வந்து கருக்காமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை நம்ம கட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம எடுத்துடணும். அதோடு சேர்த்து கட் பண்ணி போடக்கூடாது, ஏன்னா அது ரொம்பவே நார் நாராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு சக்கையாக இருக்கும். ஆனால் நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்தாச்சு. ரெண்டு சைடையும் அந்த கார்னரில் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து போட்டுக்கிறேன், ஏன்னா அது ஓப்பன்லேயே இருந்துச்சு இல்லையா, அதனால். அதுக்கப்புறமா நம்ம ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு ஸ்லைஸையும் நம்ம கட் பண்ணும்போது ரெண்டுக்கும் இடையில ஒரு நூல் மாதிரி வரும், அதை கண்டிப்பாக நீங்கள் எடுத்துடணுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். கண்டிப்பாக இது எல்லாத்தையுமே எடுக்கணும். வாழைத்தண்டு செய்யும் போது அதோட கட்டிங் தான் ரொம்பவே முக்கியம். கரெக்டாக நீங்கள் அந்த நாரே இல்லாமல் கட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய கூட்டு ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு வாழைத்தண்டு பிடிக்காமல் போகிறதுக்கு காரணமே இந்த நாறுகளை சரியாக எடுக்காதனால தான். கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இது எடுத்துருங்க. இதை அப்படியே போட்டிங்கன்னா நம்மளுக்கே வாயில் அப்படி முடி மாட்டின மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா, இந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நான் மஞ்சள் கலந்து வச்சுருக்கோம் இல்லையா தண்ணியில், அதில் சேர்த்துடலாம். சேர்க்கும் போது நம்மளுக்கு வாழைத்தண்டும் கருக்காமல் இருக்கும். இதே மாதிரி நான் எல்லா வாழைத்தண்டையுமே கட் பண்ணி எடுத்து வச்சிடுறேன். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக நான் ஒரு குக்கர் எடுத்துக்கிறேன். அதில் முக்கால் உலக்கு, நம்ம நூறு கிராம் உலக்கு இருக்கு இல்லையா, அதில் முக்கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதில் ஒரு மூணு பச்சை மிளகா, ஒரு அஞ்சு பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி நீளமாக ஸ்லைஸ் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பவுடர். இந்த சாம்பார் பவுடரை நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இப்போ அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற vazhaithandu எல்லாத்தையும் நம்ம சேர்த்துடலாம். தண்ணியே இல்லாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லா வாழைத்தண்டுமே நம்ம சேர்த்தாச்சு. இதில் நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். சாம்பார் பொடி, உப்பு எல்லாமே ஈவனாக மிக்ஸ் ஆகட்டும். நம்ம சேர்த்துருக்க பருப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அப்போ நீங்கள் அது மூழ்கிற அளவுக்கு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதா, எல்லாமே ஈவனாக மூழ்கி இருக்கணும். தண்ணி அதிகமாகவும் ஆகக்கூடாது. இப்போ நீங்கள் பார்க்குற பக்குவத்தில் ஈவனாக மூழ்கி இருக்கிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம். நான் ஒரு மூணு விசில் வச்சேன் மீடியம் ஃப்ளேமில். அதே மாதிரி நீங்களும் மூணு விசில் விட்டுருங்க. கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு பருப்பு வெந்துடும், வாழைத்தண்டும் நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், விசில்லாம் அடங்கி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டான பக்குவத்தில் நம்மளுக்கு எல்லாமே ரெடியாகி வந்துருச்சு. பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க. நீங்கள் இந்த இடத்துல வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் இந்த இடத்துலையே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த கூட்டை தாளிக்க போகிறோம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு மிளகாய் வத்தலை உடச்சி விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பூண்டை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வேக வைக்கும் போது பூண்டு சேர்த்துருக்கோம், அதனால் தாளிக்கும் போது சேர்க்கும் போது இன்னும் வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. அந்த பூண்டோட பச்சை வாடை போகட்டும். அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உடனே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, இல்லைன்னா கட்டியாயிடும். அதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும், அந்தளவுக்கு வறுபடணும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு, நமக்கு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தாளிப்பு மேலே நம்ம vazhaithandu வேக வச்சுருக்கோம் இல்லையா குக்கரில், அதை சேர்த்துடலாம்.
சேர்த்த உடனே நம்மளுக்கு கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருக்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான். கடைசியாக கை நிறைய கொத்தமல்லி தழை தூவி நம்ம இந்த வாழைத்தண்டு கூட்டை இறக்கிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்குங்க. நல்லா சூடாக இருக்கிற சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம் வச்சுங்களேன், பக்கத்தில் ஒரே ஒரு அப்பளம் இருந்தால் போதும், அவ்வளோ டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.